இந்த கூடை பாருங்கள், return gift கூடை. ஒரு தம்பி கேட்டிருந்தான், மீன் தொட்டி பக்கம் அந்த கல் கலர் கலர் கல்லெல்லாம் வரும் பாருங்கள், அதில் போட்டு போட்டு வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் பெங்களூர் ஆர்டருக்காக செஞ்சுருந்தோம். அப்போ ஒரு 10 பீஸ் செஞ்சு கொடுத்தோம். அதே அளவுகளோடு தான் நான் இதை செஞ்சுருக்கேன்ப்பா. இந்த தம்பி வந்து 4 கூடை கேட்டிருந்தாங்க. நான் ஒன்று தான் ஃபினிஷ் பண்ணேன். இன்னும் 3 ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை வேறு வேறு மாடலில் போடலான்னு இருக்கேன். பாருங்க, அதாவது வந்து இதுக்கு கைப்பிடி போட்டால் வந்து பூஜை கூடையாகவும் யூஸ் பண்ணலாம். சின்ன சைஸ் தான் இது, ரொம்ப பெருசாலாம் கிடையாது. நீங்கள் பழம் வச்சுக்கலாம் இதில். இங்கே பாருங்கள், குமிழ் வச்சு தான் போட்டிருக்கோம். இது பேஸ் வந்து நெல்லிக்காய் போட்டிருக்கேன். 8 பூ போட்டிருக்கேன். 8 பூ போட்டு 5 லைன் கொடுத்துருக்கேன்ப்பா. இதனுடைய அளவுகள் பார்த்திங்களான்னா 4 அடி எடுத்துக்கோங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு யூஸ் ஆகும் இதுப்பா. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து அதாவது குங்கும சிமிழ் வச்சு கொடுக்கலாம், மஞ்சள், தேங்காய், பழம் சிம்பிளாக வச்சு கொடுக்கலாம். அதில் ரொம்ப அளவாக தான் யூஸ் பண்ண முடியும், ஏன்னா அது சின்ன பீஸு, சரிங்களா? பூஜை கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. டைனிங் டேபிளில் வந்து மேலே பழமெல்லாம் வச்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உருட்டி உருட்டி விளையாடுன்னு இருக்கேன்ப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.